பார்க்கல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கர்த்தர் அபரிதமாக என்னுடைய ஜெப யாத்திரை நடத்தி கொண்டு பிரைஸ் காட். என்னுடைய ஜெப யாத்திரை பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சியான ஒரு பயணம் இந்திய தேசம் முழுவதிலும். ஸோ இது வரைக்கும் ஒரு பதினாறு பதினேழு மாநிலங்கள் இது வரைக்கும் நான் கம்ப்ளீட் பண்ணி ஒரு மூணு யூனியன் பிரதேசங்கள் ட்ராவல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டாயிரத்துக்கும் அதிகமான கிலோமீட்டர்ஸ் ட்ராவல் பண்ணி அநேக ஜனங்களுக்கு சுவிசேஷத்தை அறிவித்துக் கொண்டே வந்து கொண்டே இருக்கிறேன். அநேக இடங்களை ஜெபித்து கொண்டு வந்து கொண்டே இருக்கிறேன். ஸோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து கொண்டிருக்கிறாரு இந்த ஜெப யாத்திரையில். என் அன்பான தேவ ஜனமே, ஸோ இன்றைக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் நான் இன்றைக்கி நான் ட்ராவல் பண்ணணும். நேற்றுக்கு நான் இங்கே ஒரு ஆம், ஒரு பிரதருடைய பாஸ்டருடைய வீட்டுக்கு வந்திருந்தேன். ஸோ அவர் நேபாள் தேசத்தை சேர்ந்தவர். ஆனால் இங்கே ஊழியங்களை பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ அவர் இன்னொரு கிராமங்களுக்கு என்னை அழைத்துட்டு போனார். அந்த கிராமங்களில் போய் ஊழியம் செய்யறதுக்கு ஆண்டவர் கிருபையும் வாய்ப்பை எனக்கு உருவாக்கி கொடுத்தாரு. ஊழியங்களை நிறைவேற்றின பிற்பாடாக ஸோ இன்னைக்கு அந்த இடத்துலேருந்து இன்னொரு பகுதி நான் கடந்து போகிறேன். ஸோ என்னோட பிரயாணத்தை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இது மாதிரியான ட்ராவல்ஸ் தான். ஸோ தினந்தோறும் ட்ராவல் பண்ணணும், தினந்தோறும் ஜெபம் பண்ணணும், தினந்தோறும் சுவிசேஷம் சொல்கிறணும். ஸோ ஆண்டவர் அப்படி ஒரு கிருபையும் வாய்ப்பு ஆண்டவர் எனக்கு உருவாக்கி கொடுத்துருக்காரு. ஸோ சோர்ந்து போகாத தினந்தோறும் ஓடுவதற்கான பலன். ஸோ கிளைமேட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப அதிகமான climate. So hot summer season இங்கே. ஸோ சம்மர் சீசன் எப்படின்னு ரெண்டு மூணு மாதங்கள் தொடர்ச்சியாக இருக்கும். இந்த சம்மர் சீசனில் ட்ராவல் பண்ணுறது அவ்வளோ கஷ்டம். ஸோ ஆனால் அந்த கடினத்தில் கூட ஆண்டவர் அந்த சம்மர் சீசன் எனக்கு ஒரு எளிதாக எனக்கு கொடுத்துருக்கான்னு சொல்கிறேன். ஸோ கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறாரு. இந்த ஜெப யாத்திரையின் மூலமாக அநேக ஜனங்கள் தொடப்பட்டு, அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்பட்டு, அநேக ஜனங்கள் ஆ, ஞானஸ்தானம் பெற்று என்னை சபையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. கர்த்தர் அபரிவிதமாக நடத்துறாரு. நினைப்பதற்கு மேலாக செய்கிற தேவன் அபரிவிதமாக நடத்துறாரு. ஸோ இந்த டிராவல் இன்னையோட டிராவலோட பாருங்க, என் ரெண்டு சைட்லையும் எனக்கு மரம் இருக்கிறனால இன்னைக்கு அவ்வளோ சூடு எனக்கு தெரியல. இதே இது நான் ஹைவேல போயிருந்தேன்னா அந்த கிளைமேட் எனக்கு பயங்கர ஒரு பாதிப்பை கொடுத்துருக்கோம் என் டிராவலுக்கு. பட் எனக்கு ரெண்டு சைட்லையுமே மரம் இருக்குது. ரெண்டு சைட்ல இங்கே பாருங்க, இங்கே மரம் இருக்குது, இங்கிட்ட எனக்கு மரங்கள் இருக்கிறனால அவ்வளோ பெரிய ஆம், இது பாதிப்பு எனக்கு தெரியல. பட் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறாரு இந்த ஜெப யாத்திரையின் மூலமாக அந்தந்த என்னுடைய வாழ்க்கையில். So praise God. Temperature பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தொம்பது. ஸோ அந்த முப்பத்தொம்பது டெம்பரேச்சர்லையும் இன்னைக்கு நான் போகிற பகுதி கொஞ்சம் எனக்கு குளுமையாக இருக்குது. பாருங்க, ரெண்டு சைடுமே மரம், இங்கிட்டு மரம் தான், இங்கிட்டு மரம். ஸோ அதனால இந்த போகிற ரூட் எனக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்குது இன்னைக்கு ட்ராவல் பண்ணுறதுக்கு. ஸோ கர்த்தர் எப்படி இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துறாரோ அதே போல நடத்துறாரு. ஆ, பகலுக்கானாலும் சரி இரவுக்கானாலும், அதாவது மேக ஸ்தம்பமாகவும் அக்னி ஸ்தம்பமாக வழி நடத்துனதை போல ஆண்டவர் என்னுடைய ஜெப யாத்திரையை அந்தந்த தகுந்தவாறு எப்படி நடத்தணுமோ அதன்படி நடத்துறாரு. போகிற வழியில கடினமாக தான் இருக்கும். இஸ்ரேல் ஜனங்கள் அந்த பாலைவனத்தில் நடந்தபோது கடினங்கள் தான் இருந்துச்சு. ஆனாலும் அவங்க ஆண்டவர் அவங்களை வழி நடத்தினாரு. அதே மாதிரி தான் ஆண்டவர் என்னையும் ஒவ்வொரு நாளும் தினந்தோறும் என்னை போஷித்து என்னையும் வழி நடத்துறாரு, என்னை பலப்படுத்துறாரு. ரொம்ப ஆச்சரியமா இருக்கு ஆண்டவர் செய்கிற அந்த பெரிய காரியங்களை எண்ணும் போது அவ்வளோ பெரிய கிருபை ஆண்டவருடைய ஜெபயத்தில் செய்கிறது அற்புதத்துக்கு மேல அற்புதங்கள் தான், சொல்ல முடியாத அளவுக்கு அற்புதம் ஒவ்வொரு நாளும் கூட. Praise God.
ஸோ இந்த பகுதியை பார்த்தீங்கன்னா இது வந்து நார்த் டெல்லி பகுதி. ஸோ இங்கே இப்போ நான் போகிற ரோட்டில் ஆள் அவ்வளோவா ஆள் நடமாட்டங்கள் எதுவும் கிடையாது. ஸோ டெல்லி வந்து north, south, east, north east இப்படின்ற பல செக்டராக இதை வந்து பிரிச்சிருக்கிறாங்க. நான் இப்போ இன்னைக்கு ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நார்த் டெல்லி பகுதி. ஸோ இந்த நார்த் டெல்லியை பற்றி நான் சொல்லணும்னா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அவுட்டர் சைடுன்னு சொல்லலாம். இது அந்த ஹரியானா சைடில் கொஞ்சம் ஒட்டி வரும். ஸோ இந்த டெல்லியோட பல பகுதி வந்து ஹரியானா ஒட்டி தான் அதிகமாக இருக்கும். ஹரியானா, யூபி. ஸோ ஒரு சைடில் பார்த்தீங்கன்னா அடுத்தது ராஜஸ்தான். ஸோ இதை பகுதி சுற்றி வட்டார பகுதி தான் நம்ம டெல்லின்றது சொல்கிறது. ஸோ டெல்லின்றது ஒரு சின்ன ஒரு இடம் தான். ஸோ இந்தியாவோட கேபிட்டலு, நம்முடைய தலைநகர், இந்தியாவோட தலைநகரம். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் போகிற ட்ராவல் பார்த்தீங்கன்னா ரோடு பார்த்தீங்கன்னா யாருமே கிடையாது. சுற்றி பாருங்கள், யாருமே கிடையாது என் ரோட்டில் இன்னைக்கு நான் போகிற ட்ராவலு. ஸோ ஒரு காமான ரோடு, அவ்வளோ டிராஃபிக்ஸ் எதுவும் கிடையாது. பட் காலநிலைகளும் ஆண்டு நமக்கு சாதகமாக இன்னைக்கு கொடுத்துருக்காரு. Praise God. Praise God. ஒரு காரியத்தை மட்டும் நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். ஆண்டுடைய சித்தத்தைப்படி வாழ்றதாங்க வாழ்க்கை. நம்முடைய இஷ்டப்படி நம்முடைய சித்தப்படி வாழ்றது ஒரு வாழ்க்கையே கிடையாது. ஆண்டுடைய சித்தத்தைப்படி நம்ம வாழணும். அதுக்காக தான் ஆண்டு நமக்கு ஒரு வாழ்க்கையை நமக்கு கொடுத்துருக்காரு. பல வேளை நம்ம என்ன நினைக்கிறோம்னா நம்முடைய சித்தத்தின்படி வாழணும், நம்முடைய இச்சையின்படி வாழணும், நம்முடைய சுய சிந்தனையின்படி வாழணும்னு நினைச்சு பல நேரங்களை நம்ம அப்படிதான் முயற்சி பண்ணி என்ன பண்றோம்னா தோற்று போயிடுறோம், தோல்விகளை சந்திக்கிறோம், பிரச்சனைகளை சந்திக்கிறோம், பாடுகளை சந்திக்கிறோம், பலவிதமான குழப்பங்களை சந்திக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய இச்சை, நம்முடைய சித்தத்தின்படி நம்ம செய்கிறோம். நம்முடைய மனித சித்தம் சொல்லுவாங்கல்ல, மனிதனுடைய மூளை என்ன நினைக்குதோ அதன்படி நம்ம செய்யறதுக்கு நிறைய நம்ம ஆசைப்படுறோம். தவிர ஆண்டவருடைய வாழ்க்கையில என்ன முன்குறித்திருக்காரு, என்ன செய்யறதுக்கு சித்தமா இருக்கிறாருன்றதை நம்ம பல நேரங்கள் கூட நம்ம எண்றதே கிடையாது. அதனால தான் பல நேரங்களில் நமக்கு வாழ்க்கையில தோல்வி தோல்வியா நம்ம வந்துட்டே இருக்கு. ஸோ என் வாழ்க்கையில பாருங்க, இன்னைக்கு வந்து ஆண்டுடைய சித்தம் எதுன்றதை நான் பொறுத்திருந்து நான் பார்க்கணும். ஏன்னா என்னோட டிராவலை நான் ஆரம்பிக்கிற போது ஸோ இன்னைக்கு நான் போக வேண்டியது நேற்றுக்கு நேற்றுக்கு அந்த ஊழியங்களெல்லாம் முடிச்சுட்டு அந்த வீட்டில் உட்காந்துருந்தேன், அந்த போதருடைய வீட்டில். அப்போ அவர் சொன்னார், ஸோ இன்னைக்கு நான் ஒரு போகிறதுக்கான இடத்த நான் அரேஞ்ச் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு. ஆனால் திடீர்னு காலமாக வந்துட்டு அந்த போக வேண்டிய இடத்துல வந்துட்டு போக முடியாத ஒரு சூழ்நிலையில அவங்க வில்லிங்கும் கிடையாது. ஸோ ஏற்றுக்கிட்டதுக்கு தன்மையும் கிடையாது, என்ன காரணம்னு தெரியல. ஸோ உடனடியாக நான் அடுத்த இடத்த நான் தேடணும். ஸோ இன்னைக்கு நான் அடுத்த இடத்துக்கு நான் போகணும். ஸோ அதனால நான் சோர்ந்திருக்கேன். ஐயோ இன்னைக்கு நான் போக வேண்டிய இடம் எனக்கு பாதிக்கப்பட்டுச்சு, இல்லை தடைப்பட்டுச்சு, நான் சோர்ந்து இருக்கல. ஸோ அடுத்து நான் என்ன செய்யறேன்றது முயற்சிக்கும் போது ஆண்டவர் எனக்கு இன்னொரு போதர் மூலமாக இன்னொரு இடத்தை எனக்கு திறந்து கொடுத்தார். ஸோ அப்போ ஆண்டுடைய சித்தத்தின்படி செய்யும் போது தான் ஆண்டுடைய அற்புதத்தை நம்ம வாழ்க்கையில பார்க்க முடியும். அப்போ ஆண்டுடைய சித்தத்தின்படி நம்ம செய்யலைன்னா எந்த ஒரு அற்புதத்தையும் நான் பார்க்கவே முடியாது. ஸோ என் வாழ்க்கையில கூட அநேக நேரங்களில் அந்த ஆண்டுடைய சித்தம் எதுவோ அதுதான் என் வாழ்க்கையில நடக்கணும். என்னுடைய சித்தத்தின்படி எதுவுமே நடக்கக்கூடாது. ஏன்னா என்னுடைய சித்தத்தின்படி நடந்தனா அது தோல்விகள் தான், பிரச்சனைகள் தான், ஏதோ ஒரு பாடல இல்லை ஏதோ ஒரு குழப்பத்தில் கொண்டு வந்து முடிக்கும். அதனால என்னுடைய சித்தத்தின்படி செய்யாம எப்படியாவது நான் ஆண்டுடைய சித்தத்தை செய்யறதுக்கு அதிக நேரம் முயற்சிக்கிறேன், நான் ஆசைப்படுகிறேன், நான் வாஞ்சிக்கிறேன். ஸோ அப்படி செய்யறதுனால தான் என்னால் பல காரியங்களை என்னால் செய்ய முடியுது இந்த ஊழியத்தில். இல்லைன்னா எனக்கு இவ்வளோ வெற்றியாக இந்த ஊழியத்தை இவ்வளோ காரியங்களை என்னால் செய்யவே முடியாது. ஸோ ஆண்டோட சித்தத்தை அறிந்தனால தான் இவ்வளோ ஊழியத்தை என்னால் செய்ய முடியும். ஸோ ஆண்டோட சித்தத்தை நீங்கள் செய்யும்போது உங்கள் வாழ்க்கையில நீங்கள் அற்புதங்களை பார்க்க முடியும். ஸோ அன்பான தேவச்சனமே, தொடர்ந்து என்னோட ஊழியங்களுக்காக ஜெபிங்கள், என் பயணத்துக்காக ஜெபிங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். இடத்துல பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி ஓடிட்டு இருந்ததுல இன்னைக்கு சாக்கடை தான் இன்னைக்கு ஓடிட்டு இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒரு காலத்தில் நல்ல தண்ணி ஓடிட்டு இருந்த பகுதியெல்லாம் இன்னைக்கு பாருங்கள், மக்களுடைய வளர்ச்சினாலையும் மக்களுடைய தவறுனாலையும் கூட சொல்லலாமே. ஸோ மக்கள் வளர்ந்துட்டாங்க, வளர்ச்சி அடைஞ்சு நாடும் வளர்ச்சி அடைஞ்சிட்டு, ஆனால் இன்றைக்கி வாழ்வாதாரம் எல்லாம் பாதிக்கப்பட்டு கொண்டே வருது. அதுக்கு ஒரு கிரேட் எக்ஸாம்பிள் தான் இந்த கால்வாய். நீங்கள் பாருங்கள், இது ஃபுல்லுமே அழுக்கு தண்ணி தான். ஸோ இந்த சைடில் விவசாயம் இருக்குது. இது டெல்லியுடைய புறநகர் பகுதி. ஸோ நார்த் டெல்லின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த தண்ணியை பாருங்கள், இதை குடிக்க முடியுமா, இதை யூஸ் பண்ண முடியுமா? அவ்வளோ அழுக்கு நிறைந்த தண்ணி தான். ஸோ இந்த பகுதியில் நான் இப்போ ட்ராவல் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ இங்கே கிராமங்கள் தான். ஸோ அவுட் சைடில் பார்த்தீங்கன்னா கிராமங்கள் தான். ஸோ கவர்டு, அதாவது இந்த ஹரியானா பார்டரை சுற்றி வரும். ஸோ விவசாய நிலங்கள் அங்கே இருக்குது. ஸோ இங்கே கொஞ்சம் வீடுகள் இருக்குது. இப்போ நான் போயிட்டுருக்கேன் வழியில். ஆனால் இந்த தண்ணியை பாருங்கள், சுத்தமாக அழுக்கு நிறைந்த தண்ணி, அசுத்தமான சாக்கடை தண்ணி தான் இதில் போகுது. இது எங்கே போய் கலக்குறாங்க, எங்கே போய் ரீச் ஆகுன்றதெல்லாம் தெரியல. பட் வந்துகிட்டு இருக்குது தண்ணி, அங்கேருந்து தான் வந்துட்டு இருக்குது. அந்த ஓட்டத்தை பார்த்தாலே தெரியும், தண்ணியோட ஓட்டத்தை பார்த்தாலே தெரியும், அங்கேருந்து தான் தண்ணி இங்கிட்டு வந்துட்டு இருக்குது. ஸோ என் ட்ராவல் போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ரீச் பண்ண வேண்டிய இடம் வந்து ரீச் ஆக போகிறேன். ஸோ இது ஹைவே தான், national highway. So developing area. So இந்த கேமராவில் குவாலிட்டி இல்லாதனால உங்களுக்கு அந்த காமிக்க முடியாது. பட் ஓரளவு ரீச் ஆகிட்டேன். ஸோ இன்னும் டூ கிலோமீட்டர்ஸ் தான் இருக்குது நான் எனக்கு ரீச் பண்ண இடம். ஸோ என் அன்பான தேவ ஜனமே, தொடர்ச்சியாக ஜெபிங்க இந்த டெல்லி பட்டணத்திற்காக, டெல்லியில் இருக்க மக்கள் ரட்சிப்புக்காக, அவருடைய மனம் திரும்புதலுக்காக. அன்றைக்கு நினைவு பட்டணம் மனம் திரும்ப போல இந்த பட்டணம் மனம் திரும்பட்டும், இயேசுக்கு சொந்தமாகட்டும். பிரைஸ் காட். என்னுடைய ஜெபத்திற்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.